Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை அருகே செம்பனார் கோயிலில் பள்ளி மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டியினை எம்எல்ஏ நிவேதா முருகன் வழங்கினார். மேலும் பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் பேனா வழங்குவதாக அறிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோயில் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான நிவேதா முருகன் கலந்து கொண்டு மாணவிகளிடையே உரையாற்றினார். பின்பு 192 மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியினை வழங்கினார். முன்னதாக அரசின் பல்வேறு சாதனைகள் குறித்து பேசிய எம்எல்ஏ நிவேதா முருகன், மாதந்தோறும் பெண்மணிகளுக்கு அரசு சார்பில் 1000 ரூபாய் வழங்கி ஊக்குவித்து வருவதாகவும், பள்ளி முடித்துவிட்டு கல்லூரி செல்லக்கூடிய மாணவிகள் இந்த ஊக்கத்தொகையை பெற இருப்பதால் நன்கு படிக்க வேண்டும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் பொதுத் தேர்வில் தனது பூம்புகார் தொகுதியில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சிறப்பு பூஜை செய்து பேனா வழங்க உள்ளதாகவும், எனவே மாணவர்கள் பூஜை செய்து கொடுக்கும் பேனாவை மட்டும் நம்பியில்லாமல் தங்களது திறமையை நம்பி செயல்பட்டு தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என அறிவுரை வழங்கினார்.